ரொம்ப மோசமா இருக்காதா? நீங்க எவ்வளவு பெரிய ஆளு.
இல்ல இப்ப ஆப்ஷன் பாத்துவாங்க, திமுக கூட போக முடியாது, அவங்க எதிரி கட்சி, பரம எதிரி அப்படின்றப்ப டிடிவி
திமுகவோட போகலாம். திமுகவோட போறதுனால அவங்களுக்கு எந்த அசிங்கமும் வராது. அவங்களுக்கு அந்த இடத்துல போனா அவங்களுக்கு ஒரு அதே இங்க என்ன போஸ்ட்ல இருக்காங்களோ அதே போஸ்ட் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
ஓகே.
அதிமுகவுல உங்களுக்கு என்ன போஸ்ட்ல இருக்கிறாங்களோ அதே போஸ்ட் திமுக கொடுக்கும்.
ம் ம் ம்
திமுகவுல இருந்து அதிமுக போனா கூட இங்க திமுகவுல என்ன போஸ்ட்ல இருந்தாங்களோ அதே போஸ்ட் அதிமுக கொடுக்கும். ஆனா அதே போஸ்ட் அதே செல்வாக்க தவெக கொடுக்குமா செங்கோட்டையனுக்கு?
கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
கொடுக்காது. இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கே வரலையே, கொடுக்காது.
ஓகே ஓகே.
மாவட்ட செயலாளர் நீங்க அதிமுக திமுக மாவட்ட செயலாளர்னு சொல்றது பவரா இருக்குமா?
ம்
தவெக மாவட்ட செயலாளர் சொல்ற பவரா இருக்குமா? ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
ம் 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 ம்
நீங்க செந்தில் பாலாஜி அதிமுகவுல இருந்து திமுக வராரு, நிகரான செல்வாக்கு இருக்கா?
ம் இருக்கு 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 இருக்கு.
இருக்கா? எடப்பாடி பழனிசாமியை மொத மொத உருவாக்குனது யாரு? முத்துசாமி. இப்ப இருக்க அமைச்சர் முத்துசாமி ஈரோடுல இருக்காரு.
ஓகே. ஆ
அவரும் அதிமுகவுல இருந்தவர் தான். இப்ப திமுக போயிட்டாரு.
ஆ
நிகரான செல்வாக்கு இருக்கா? சேகர் பாபுக்கு நிகரான செல்வாக்கு இருக்கா? ஏவா வேலுக்கு நிகரான செல்வாக்கு இருக்கா? இப்படி அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு போனவங்களுக்கு எல்லாருக்குமே நிகரான செல்வாக்கு இருக்கு. அவங்கள நல்லா பாத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்ப அதே மாதிரியான செல்வாக்கு செங்கோட்டையனுக்கு இங்க போனா இருக்குமா? மனோஜ் பாண்டியனுக்குலாம் இப்ப போயிருக்காரு திமுகவுக்கு, அவருக்கு இருக்கு.
ம்.